Hi M S, hi YouTube channel நண்பர்கள் அனைவரும் எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய எம்வி சர்வீஸில் நிறையா ஆன்லைன் சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நிறையா அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம், நிறையா health டிப்ஸ் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி நமக்கு நல்ல பாசிட்டிவான கமெண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூடிய விரைவில் நம்ம வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண போகிறோம். எல்லாமே உங்களால் மட்டுமே சாத்தியம். என்னோடய சேனலில் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துட்டுருக்கீங்க. வந்திருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. இது one of the family channel நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாப் ஆகட்டும், இல்லை ஒரு டவுட், ஒரு ஆன்லைன் என்ட்ரி, இல்லை ஒரு health டிப்ஸ் ஆகட்டும், எல்லாமே நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய நண்பர்களுக்கு கொடுத்து பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், புதுசாக யாராவது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தால் தயவு செய்து எங்களோட சேனலில் நீங்கள் ஒரு மெம்பராக இருக்க நான் உங்களை பணிவோடு கேட்டுக்கிறேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ரெட் கலர் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல்லை நீங்கள் செலக்ட் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இந்த MV service சேனலில் இருக்குது. அந்த விதத்தில் நான் இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனோடு வந்திருக்கேன். கடந்த ஒரு மூன்று நாட்களாக ஒரு ஹெவி ஷெட்யூலுங்கிறனால என்னால் உங்களோட இன்ட்ராக்ட் பண்ண முடியல, என்னால் உங்களுக்கு ஒரு வீடியோ மேக் பண்ண முடியல. நிறையா கமிட்மெண்ட்ஸ், அதற்கு இடையில நானும் இந்த வீடியோ சேனலில் நிறையா அப்டேட்ஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக எடுத்து வச்ச வீடியோக்கள் எல்லாமே பெண்டிங்கில் இருக்குது. இன்றைக்கி நான் அதுலேருந்து ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் கொடுக்க இருக்கேன். அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் அவளோட காத்துக்கிட்டு இருக்கீங்க, கேளுங்க. நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தேவை என்னென்னு பார்த்தீங்கன்னா உணவு. அந்த உணவு நம்ம எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி அதுலேருந்து என்னென்ன பயன்கள் நமக்கு கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம இன்னும் அதை அக்கறையாக சாப்பிடுவோம், நம்ம நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுவோம். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா காளான் வந்து நிறைய பேர் இன்றைக்கி ஃபாஸ்ட் ஃபுட் கடையாகட்டும், இல்லை வீட்லேயே ஆகட்டும், இல்லை ஹோட்டல், எங்கேயாவது ஒரு பக்கம் காளான் ஃப்ரை, காளான் சில்லி, இந்த மாதிரியான ஐட்டம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே, இந்த காளான் சாப்பிட்றதுனால நமக்கு என்ன யூஸ், இதை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதோட மருத்துவ குணங்கள் என்ன, யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சவங்க தான் ரொம்ப நல்ல விஷயம். தெரியாதவங்க இந்த வீடியோ சேனலை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் பத்தாது, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ காளானுடைய மருத்துவ குணங்களை பற்றின விஷயங்களை நம்ம கொஞ்சம் பார்ப்போம். இந்த உலகத்தில் இருக்கும் நாம் உண்ணக்கூடிய காய்கறிகள் அனைத்திலுமே சத்து அதிகமாக உள்ளது. அப்படி பல நன்மைகளை கொண்ட சாப்பாடு வகைகளில் காளானும் உண்டு. காளானை ஒரு சிலர் விரும்பி சாப்பிடுவாங்க, ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காது. அடிக்கடி நம்ம சமைச்சு சாப்பிட வேண்டிய உணவு வகையில் காளான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு உணவு. தினமும் சாப்பிடும் அளவிற்கு இந்த காளானில் அப்படி என்னதான் நன்மை இருக்குங்க, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா காளான் வந்து நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ ரொம்ப ரேராக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சிலர் ரெகுலராக எடுத்துக்கிறாங்க. பட் அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, காளானில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பாருங்கள். ஜிங்க், காப்பர், மினரல் சத்துக்கள், potassium, sodium, antioxidant, vitamin K, C, D, B போன்ற சத்துக்கள் எல்லாமே இந்த காளானில் இருக்குது. எலும்பு வலுப்பெற, அதாவது மஷ்ரூம் காளான் வந்து மஷ்ரூம்னு சொல்லலாம். அந்த மஷ்ரூம் வந்து எலும்புகளுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, காளானில் இருக்கிற இரும்பு சத்து உடலில் உள்ள இரத்த அளவை அதிகரிப்பதற்கு மிகவும் பயன்படுகிறது. அதுவும் இல்லாமல் வீக்கங்களை சரி செய்யவும், இரத்த தடைகளை நீக்கவும், எலும்புகளின் வளர்ச்சியை அதிகரிக்கவும் செலினியம் சத்து அதிக அளவில் இந்த காளானில் இருப்பதால் இதை சாப்பிட்றதுனால இந்த இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இன்னொன்று பொட்டாசியம் காளானின் பயன்கள். அதாவது காளானில் இருக்கிற பொட்டாசியம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதோட பயன்கள். உணவு காளான்கள் அனைத்திலும் அதிக அளவு பொட்டாசியம் சத்து உள்ளது. ஏழு நாட்களுக்கு ஒரு முறை காளானை உணவில் சேர்ப்பதன் மூலம் உடலில் உள்ள இரத்த அழுத்தம் குறையாமல் இருக்க உதவுகிறது. மேலும் உடலில் சக்தி கொடுக்கும் வைட்டமின் டி சக்தி இதில் இருக்கிறது. இரத்த அளவை குறையாமல் பார்த்துக்கொள்கிறது. அதாவது blood pressure வந்து கண்ட்ரோல் பண்ணும். முக்கியமான ஒரு விஷயம், உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த காளான் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் பருமனாக உள்ளவர்கள் கொழுப்பை குறைப்பதற்கு நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அந்த விதத்தில் காளானை சாப்பிடுவதன் மூலம் உடல் எடை குறைந்து உடலை கட்டுக்கோப்பாக வைப்பதற்கு இந்த காளான் மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது தன்னோட உடம்புல இருக்கக்கூடிய எந்த நோய் வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சக்தி இருக்குது அப்படின்னா, ரத்தத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உடலை தாக்கும் நுண் உயிரிகளை அழிப்பதற்கு காளானில் இருக்கும் எர்கோத்தியோனின் எனும் மூலப்பொருள் மிகவும் சப்போர்ட்டாக இருக்குது. அதே மாதிரி புற்றுநோய்க்கு வந்து காளான் ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் பாருங்கள், மார்பக புற்றுநோய், பிராஸ்ட்ரேட் புற்றுநோய் போன்றவை குணப்படுத்துவது காளானின் முக்கிய பங்கு வகிக்கிறது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரத்த சோகை உள்ளவர்களுக்கு காளான் ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். இரும்புச்சத்து இரத்தத்தின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. காளானில் குறைந்த அளவு கார்போஹைட்ரேட் இருப்பதால் இரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்கவும் மற்றும் உடலில் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்கவும் உதவும். சர்க்கரை ப்ரெஷர், அதாவது சுகர் இருக்கிறவங்க இந்த காளான் எடுத்துக்கிறப்ப சுகர் பேலன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த காளானில் இருக்குது. அதே மாதிரி பக்கவாதம், இதய நோய் ஏற்படுவதற்கு காரணமான கொலஸ்ட்ராலை சரியான விதத்தில் வைத்துக்கொள்ள இந்த காளான் உணவு மிகவும் சப்போர்ட் பண்ணுகிறது. பற்கள், நகங்கள், முடி வளர்ச்சிக்கு தேவையான செலினியம் சத்து அதிக அளவில் உள்ளது. மேலும் ஈறுகளை, பல்லுடைய இடத்தில் இருக்கக்கூடிய ஈறுகளை பலப்படுத்துவதற்கு இதில் உள்ள செம்பு சத்து மிகவும் பயன்படுகிறது.
ஓகே, இப்போ காளானால் என்னென்ன பக்க விளைவுகள் ஏற்படுது, யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா, குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும் தாய்மார்கள் காளான் உணவை உட்கொள்ளக்கூடாது. கீழ்வாதம் உள்ளவர்கள் காளான் உணவை எடுத்துக்கக்கூடாது. காளான் செரிமானம் அடைவதற்கு தாமதமாக ஏற்படும், அதனால் மதியம் சாப்பிடுவது நல்லது. காளானை பகலில் மார்னிங்கோ நைட்டோ எடுத்துக்காமல் மதியானம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஒரு சில காளான்கள் விஷத்தன்மையோடு இருக்குங்க. அந்த காளான் எடுத்துட்டு நல்ல காளானை மட்டும் சாப்பிட்றது ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். காளானை வாங்கி ரெண்டு நாள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அதுக்கு மேலே வச்சிட்டிங்கன்னா அது சாப்பிட்றதுக்கான உணவு கிடையாது, அது விஷமாக மாறிவிடும். பிசு பிசுப்பான காளானாக இருந்தால் அதை எடுத்துக்காதீங்க, அது வந்து நமக்கு உடம்புக்கு ஒத்துக்காத ஒரு காளானாக இருக்கும். ஸோ காளான் இன்னைக்கு வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்கவங்க கண்டினியூ பண்ணுங்கள். காளான் சாப்பிடாதவங்க இனிமேல் காளான் சாப்பிட்றதுக்கான முயற்சி பண்ணுங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா, காளானில் எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது அப்படிங்கிற விஷயம் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் பார்க்கறதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் சேவையில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.